நீலகிரி மாவட்டம் உதகை புனித சூசையப்பர் பள்ளியில் நீலகிரி மாவட்ட ரெட் கிராஸ் அமைப்பின் சார்பில் இந்த கல்வி ஆண்டிற்கான பள்ளி அளவில் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மாணவர்கள் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ரெட் கிராஸ் அமைப்பின் துணைச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நிர்வாகி சாந்தா குரூஸ், பள்ளியின் தாளாளர் அமுல்ராஜ் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது.
ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட நாம். ஆகவே கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அதோடு கூட Jesus is a good leader. இயேசு தன்னுடைய பணியை தொடங்குகின்ற பொழுது லூக்கா புத்தகம் 5 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும்.
நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கிராஸ் சொசைட்டி வந்து சென்னையிலேருந்து நமக்கு இல்லம் தேடி மருத்துவர்னு ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க ஜான்வரியில். ஆர்இசியோட நம்ம கொலாபரேஷன் வச்சுட்டு இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். நீல்கிரிஸ் ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் அரௌண்ட் ஒரு 80 to 40 schools முடிச்சிருக்கோம். 40 ஸ்கூல்ஸ் கிட்டே போயிருக்கோம். More than 120 at least villages, public places, botanical garden எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கோம். ஸோ இப்போது எங்களுக்கு ஒரு சென்சஸ் வந்தது என்னென்னா ஆல்மோஸ்ட் 50,000 to 60,000 common public வந்து இதனால் வந்து பல பெனிஃபிஷரிஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சென்னை மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி இன்றைக்கி நம்ம வந்து இங்கே சென்ட் ஜோசப் ஸ்கூல் வந்திருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்லி கிளினிக் என்னென்ன இருக்கும், பிபி சுகர் பார்க்குறது எல்லாமே, பேசிக் டேப்லெட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த ஒரு இடத்துல இருக்கோம். இங்கேருந்து நீலகிரிஸில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பட் கொஞ்சம் மக்கள் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போது அவங்க கோயம்புத்தூர் போகணுன்னாலும் அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் ப்ரைமரி கன்சல்டேஷன் தேவைப்படுது. அப்போ நம்ம அதை ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்காக அவங்க டாக்டர் பார்க்கணும்னு கோயம்புத்தூருக்கு போக தேவையில்ல. நம்ம ப்ரைமரி கன்சல்டேஷன் ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷலிஸ்ட் ரெஃபர் பண்ணுறோம். ஸோ மெயினாக இந்த இல்லம் தேடி மருத்துவர்னால யார் பயன் பெற்றிருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன காய்ச்சல்னாலுமே இப்போ ஒரு சின்ன கிராமத்துலேருந்து ஊட்டி ஜிஹெச்க்கு வரணும் அப்படின்றவங்க, இப்போ நாங்கள் அந்த ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த ஹெல்ப், அந்த இது வந்துட்டு இது இந்த சின்ன ஃபீவருக்காக இவ்வளோ தூரம் ஊட்டி போகணுமா அப்படின்றது அவங்களுக்கு கிடையாது. நாங்களே அதை பார்த்துருவோம். ஸோ இது மாதிரி ஸ்கூல்ஸ்லேயும் நாங்கள் எல்லாமே ட்ரீட் பண்ணுறோம். ஸ்கூல்ஸில் வந்து ஆல்பெண்டசோல், அதாவது பூச்சி மருந்து கொடுக்குறோம். Iron tablets, multi vitamin, vitamin tablets எல்லாமே கொடுக்குறோம். இப்போ ஸ்கூல்ஸ் போனால் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த 10th 11th 12th check பண்ணுறோம். அவங்க வந்து பப்ளிக் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அவங்கள பார்த்துடுறோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த கிளாஸஸில் இருக்க ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்காங்களா பார்ப்போம். ஸோ இது வந்து மெயினாக மக்களுக்கு பயனடையணுன்றதுக்காக தான்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.